உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மக்காச்சோளம் கதிர் கொஞ்சம் உடைச்சிக்கலாங்க. வேக்கிறதுக்காக, நம்ம சாப்பிட்றதுக்காக தான், விற்கிறதுக்காக இல்லை. இது வந்து முதல் விட்ட கதிரெல்லாம் கொஞ்சம் தரம் வந்துடுச்சு. அதுக்கு பின்னாடி விட்டதெல்லாம் கொஞ்சம் இலசாக தான் இருக்குது. ஆனால் அதையே பார்த்தீங்கன்னா இந்த கிளிகள் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. சரி, நல்லா இருக்கும் பொழுதே நம்மளும் கொஞ்சம் உடச்சி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்கிற கதிரை நான் உடச்சிட்ருக்கேன். ஏற்கனவே ஒரு கொஞ்சம் பாப்பாவுக்காக நான் உடச்சி கொடுத்தேன். சரி, இப்போது இன்றைக்கி உடைக்கிறது வந்து நம்ம வீட்டுக்கே வைக்கலாம் அப்படின்றதுக்காக இவ்வளோ மட்டும் நான் உடச்சி எடுத்தேன். வீட்டான் வந்து அது எல்லாத்தையும் அந்த மேலே இருக்கிற சோகையெல்லாம் அந்த கதிர் மேலே ஒரு ரெண்டு மூணு சோகை விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் உரிச்சிட்டு நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் உரிச்சிட்ருக்கேன். அது என்னவோ மயில் வரலைங்க. ஒரே ஒரு நாள் மயில் வந்தது, நான் கூட வீடியோ போட்டிருப்பேன். அந்த ஒரு நாளோட சரி, அதுக்கப்புறம் மயில் வரல. மயில் வந்தால் கண்டிப்பாக கீழே இருக்கிற எல்லா கதிருமே அது கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கும். இந்த நாயை பற்றின வீடியோ ஒரு ரெண்டு வீடியோ நான் போட்டிருப்பேன் பாருங்கள். இதுதான் எங்கிருந்தோ வந்து நம்ம வீட்டான சேர்ந்துன்னு நாலு குட்டியே போட்டுன்னு இங்கே இருக்கிற நாயே. இப்போவெல்லாம் நம்ம அதை சாப்பாட்டுக்கு கூப்பிடணுன்ற அவசியமே கிடையாதுங்க. நம்ம நாயை நம்ம கூப்பிட்டாலே சாப்பாட்டுக்கு அதுவும் ஓடி வந்து சாப்பிட்டு போயிடுது. வீட்டான யாரையும் கிட்ட சேர்த்துறதில்ல. நம்ம நாயை விட அது வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, யாரையும் கிட்ட சேர்த்தாம. கதிர் வச்சாச்சு, வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் என்னோட வேலையை செஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தேன், கதிர் நல்லா வெந்து நின்றுச்சு. இடையில வந்து உப்பு மட்டும் நான் போட்டு விட்டு போனேன். கதிர் நல்லா இருக்குது, ஒரு மீடியமாக இருக்குதுங்க. ரொம்ப மொத்தமும் இல்லை, ரொம்ப இலசாவும் இல்லை, நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. சரி, அப்படியே இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு கதிர் மட்டும் எடுத்துன்னு போய் ஆட்டுன்னு சொல்லிட்டு மேலே வச்சேன். இந்த தக்காளி என்ன கீழே இருக்குன்னு சொல்லாதீங்க, அன்னைக்கு பெட்டிக்கு மீந்து இருந்தது அதில் கொட்டி இருக்கு. இன்னைக்கு அறுத்தா அதை எடுத்துகிட்டு போயிடும்.